கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். John chapter one verse thirty seven. அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். யோவான் ஸ்நானகனுடைய ரெண்டு சீஷர்கள்ட்ட வந்து யோவான் ஸ்நானகன் என்ன பண்றாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி, இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல அவர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? யோவான் ஸ்நானகனை விட்டு விட்டு, நல்லா கவனிங்க, யோவான் ஸ்நானகனை விட்டு விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பின்னாடி போயிடுறாங்க. இந்த நாட்கள்ல நம்ம வந்து இதை உங்களால எப்படி ஜீரணித்து கொள்ள முடியும் என்று தெரியவில்லை. ஒரு நிமிஷம் உங்களை யோவான் ஸ்நானகனுடைய நிலைமையிலிருந்து போட்டு பாருங்க. தன்னை பின்பற்றி வந்த இரண்டு சீஷர்கள், தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தனக்கு சீஷர்கள்னா அந்த நாட்கள்ல அவரோட கூட இருந்தவங்க, அவருக்கு பணிவிடை செய்தவர்கள், அவரோட இருந்தவங்க. இந்த ரெண்டு பேரும் இப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்ட உடனே என்ன பண்றாங்க? யோவான் ஸ்நானகனை விட்டு விட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பின்னாடி போயிடுறாங்க. இது வந்து நம்ம பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் எப்பொழுதும் யாரை அழைத்தாலும் என்னை பின்பற்றி வா என்று அழைக்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். இங்க இந்த ரெண்டு சீஷர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி போயிடுறாங்க. இப்ப நம்ம வந்து அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையிலையும் பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்துல சொல்லும்போது என்ன சொல்றாரு? நான் கிறிஸ்துவை பின்பற்றி வருவது போல நீங்களும் வாருங்கள் என்று. அப்ப நம்மளுடைய இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர வேறு எதையுமே இருக்கக்கூடாது. ஒரு தலைவரையோ இல்லை ஒரு மதத்தையோ இல்லை ஒரு சபையையோ இல்லை ஒரு சடங்காச்சாரத்தையோ இல்லை ஒரு சம்பிரதாயத்தையோ அல்ல, கிறிஸ்து ஒருவரை தவிர வேற எதுவுமே இல்லை. ஏன்னா யோவான் ஸ்நானகனுக்கு தெரியும் அவனுடைய வழி, அவனுடைய வேலை என்ன, வழியை ஆயத்தப்படுத்துவது. அப்ப அந்த வழியா போவதற்கு மக்கள் போகும்போது அவன் என்னுடைய அழைப்பு இவ்வளவுதான், நான் அதற்கு உண்மையுள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறான். அதனாலதான் அவனால வந்து மக்களை அனுப்ப முடியும், தன்னுடைய சீஷர்களை இயேசு கிறிஸ்து பின்னாடி அனுப்ப முடிந்தது. சரி, இந்த நாள்ல இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? முதலாவது, நீங்க இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறீர்களா, இல்ல ஒரு தலைவர் ஒருவரை பின்பற்றுறீங்களா, இல்ல ஒரு ஊழியத்தை பின்பற்றுறீங்களா? ஏன்னா இன்றைக்கு அநேக காரியங்கள் நம்ம பார்க்கிறோம்.
அந்த ஊழியத்திட்ட பேசுறோம், இந்த ஊழியக்காரர்கிட்ட பேசுறோம், இவர்கிட்ட இது பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடியதாக அநேக மக்கள் இருக்கிறாங்க ஒழிய ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் குறைந்து கொண்டே வருகிறார்கள். நீங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? ரெண்டாவது, நீங்க வந்து ஒரு ஊழியக்காரரா இருக்கிறீங்க, இல்ல நீங்க ஒரு தலைவரா இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற சொல்லி சொல்லி கொடுக்குறீங்களா, இல்ல உங்களை பின்பற்றி வர்றதுல இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு மிக கொடுமையான விஷயம், நிறைய மக்கள் வந்து சபையும் ஊழியக்காரரையும் பின்பற்றாங்க, கிறிஸ்துவை விட்டு விடுறாங்க. யாராலையும் உங்களை ரட்சிக்கவே முடியாதுங்க. தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னையும் நான் சேர்த்து தான் சொல்றேன். எந்த ஊழியக்காரனாலையும் யாரையும் யாருக்கும் ரட்சிப்புக்குள்ள நாங்க வழி நடத்த முடியுமே ஒழிய உங்களை ரட்சிக்க முடியாது. உங்களுடைய உண்மை தன்மை கிறிஸ்துவிட்ட இருக்கணும், மக்கள் மேல இருக்கவே கூடாது. சமீபத்தில் ஒரு சகோதரன் எனக்கு எழுதினாரு, இந்த மாதிரி நான் ஒரு சபையில ஞானஸ்தானம் பெற்றேன், ஆனா நான் இப்ப வேற ஊர்ல இருக்கேன், ஆனா எனக்கு போதகர் வந்து கூப்பிட்டு கண்டிப்பா சொல்லிட்டாரு, உன் தசம பாகத்தை பூரா நீ இங்கதான் அனுப்பணும், ஏன்னா நீ இங்கதான் வந்து ஞானஸ்தானம் பெற்றேன்னு. என்ன ஒரு வேதனையான விஷயம். அப்படி பார்த்தால் யோவான் ஸ்நானகன் வந்து என்ன சொல்லிருக்கணும், கொதிச்சு போயிருக்கணும். இல்லையே, அவன் சந்தோஷமா அனுப்பிச்சு வச்சதை நம்மளால பார்க்க முடியுது. அதனால இந்த நாள்ல நீங்க ஒரு ஊழியக்காரரா இருந்தா மக்களை கிறிஸ்துவுக்கு நேராக திருப்புங்கள். நீங்கள் ஒரு விசுவாசியாக இருந்தால் உங்களுடைய உண்மைத்தன்மையும் உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய ஃபெய்த்ஃபுல்னஸும் யாருக்கு இருக்கணுமே ஒழிய கிறிஸ்துவ தவிர வேற யாருக்கு இருக்கக்கூடாது. சரியா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் கிறிஸ்துவை மாத்திரம் பின்பற்றி வாழுகிறவர்களாகவும் கிறிஸ்துவை மாத்திரம் ஆண்டவரே பின்பற்றி செல்லுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய மக்களாகவும் இவர்கள் ஒவ்வொருவரும் மாற என் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம். ஆமேன், ஆமேன்.